நெல்லை பணகுடியில் மாபெரும் பரபரப்பு. சீமான் அறிவித்த மாடு மேய்க்கும் போராட்டத்துக்கு அனுமதி மறுப்பு. நாம் தமிழர் கட்சியினர், மேய்ச்சல் சமூக கூட்டமைப்பினர் உட்பட 20 பேர் கைது. 400 மாடுகள் சிறைபிடிப்பு. பாளையங்கோட்டையில் சீமான் மண்டபத்திலேயே சிறை. கைது செய்யப்போவதாக காவல்துறை எச்சரிக்கை. 2006 வன உரிமை சட்டத்தை மீட்டெடுக்கவே போராட்டம், சீமான் வலியுறுத்தல். திருநெல்வேலி நவம்பர் 22. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உள்ள வன உரிமை சட்டத்தை ஃபாரஸ்ட் ரைட்ஸ் ஆக்ட் 2006 மீட்டெடுக்க கோரி நாம் தமிழர் கட்சியினர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தலைமையில் அறிவிக்கப்பட்டிருந்த மலையேறி மாடு மேய்க்கும் போராட்டம் மற்றும் வன உரிமை கிராம சபை பதாகை திறப்பு நிகழ்வுகளுக்கு திருநெல்வேலி மாவட்ட காவல்துறை அனுமதி மறுத்ததோடு தடையை மீறி செல்ல முயன்றவர்களை கைது செய்தது. இதனால் நெல்லை மாவட்டம் பணக்குடி மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் பெரும் பரபரப்பு நிலவியது. போராட்டத்தின் நோக்கம்: தமிழ்நாடு மேய்ச்சல் சமூக கூட்டமைப்பினருடன் இணைந்து நாம் தமிழர் கட்சி இந்த போராட்டத்தை அறிவித்தது. பாரம்பரியமாக வனப்பகுதிக்குள் மற்றும் மேய்ச்சல் நிலங்களில் ஆடு மாடுகளை மேய்க்கும் மேய்ச்சல் சமூக மக்களுக்கு வனத்துறையால் இழைக்கப்படும் அநீதியை எதிர்த்தும் அவர்களின் வாழ்வாதார உரிமைகளை அங்கீகரித்து 2006 வன உரிமை சட்டத்தை மீட்டெடுக்க கோரியும் இப்போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மேலும் நவம்பர் 22 காலை 10 மணி அளவில் பணக்குடி கிராமத்தில் வன உரிமை கிராம சபையின் அறிவிப்பு பதாகையை திறக்கவும் திட்டமிடப்பட்டிருந்தது. முன்னெச்சரிக்கை கைது நடவடிக்கை. போராட்டத்திற்கு அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் தடையை மீறி போராட்டத்திற்கு செல்லக்கூடும் என்பதால் காவல்துறை தீவிர நடவடிக்கையில் இறங்கியது. போராட்டத்தில் ஈடுபடுத்த இருந்த 400க்கும் மேற்பட்ட மாடுகள் காவல்துறையினரால் சிறைப்பிடிக்கப்பட்டு வேறு இடங்களுக்கு அப்புறப்படுத்தப்பட்டன. போராட்டக்காரர்களின் மாடுகளின் உரிமையாளர்கள் 3 பேர் உட்பட மொத்தம் 20 பேர் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்களில் தமிழ்நாடு மேய்ச்சல் சமூக கூட்டமைப்பின் தலைவர் ராஜீவ்காந்தி, செயலாளர் கென்னடி உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகளும் அடங்குவர். கைது செய்யப்பட்ட அனைவரும் பணக்குடியில் உள்ள MMPS Mahal என்ற தனியார் மண்டபத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். தடையை மீறுபவர்களை கைது செய்து அடைத்து வைப்பதற்காக பணக்குடி தனியார் மண்டபத்தில் 200க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் குவிக்கப்பட்டுள்ளனர். சீமான் மண்டபத்திலேயே சிறை. போராட்டத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் போராட்ட நேரத்தில் திருநெல்வேலியில் தான் இருந்தார். வன உரிமை கிராம சபையின் அறிவிப்பு பதாகைகளை திறப்பு நிகழ்வுக்கு செல்ல காவல்துறை அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் சீமானை பாளையங்கோட்டையில் உள்ள ஒரு மண்டபத்திலேயே போலீசார் தடுத்து வைத்துள்ளனர். இதுகுறித்து காவல்துறை வட்டாரத்தில் விசாரித்த போது சீமான் கைது செய்யப்படவில்லை, ஆனால் அனுமதி மறுக்கப்பட்ட பணக்குடி போராட்டத்திற்கு செல்ல முயன்றதால் அவர் கைது செய்யப்படுவார் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே கைது செய்யப்பட்டு மண்டபத்தில் வைக்கப்பட்டுள்ள நிர்வாகிகளை சந்திக்க சீமான் சிறிது நேரத்தில் ராதாபுரம் செல்ல இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. தடையை மீறி அறவழியில் போராட்டம் நடத்த முயன்ற நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டதற்கு கடும் கண்டனம் தெரிவித்து மேய்ச்சல் சமூக மக்களின் வாழ்வாதார போராட்டத்தை அரசு ஒடுக்குவதாக சீமான் குற்றம் சாட்டியுள்ளார். மேய்ச்சல் சமூக கூட்டமைப்பின் குற்றச்சாட்டு. சட்ட வழிமுறைகளின்படி நடைபெறும் நிகழ்வுகளை தடுப்பது ஜனநாயக விரோத நடவடிக்கையாகும் என்று குற்றம் சாட்டியுள்ள தமிழ்நாடு மேய்ச்சல் சமூக கூட்டமைப்பு, தமிழகத்தின் உணவு உற்பத்தியிலும் கலாச்சார பண்பாட்டிலும் சூழியலிலும் பங்களிப்பிலும் மேய்ச்சல் சமூக மக்களின் பங்களிப்பை தமிழக அரசு புரிந்து கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளது.